பேட்டரி ஆயுளை அதிகரிக்க உதவும் 80:20 விதி. ஸ்மார்ட் போன் பயனாளர்கள் இதை மிஸ் பண்ண வேண்டாம். ஸ்மார்ட் போன் பயனாளர்கள் பொதுவாக சந்திக்கும் பிரச்சனையே பேட்டரி வேகமாக தீர்ந்து போவதுதான். சார்ஜ் ஆவதில் தாமதம், தொலைபேசி அதிக வெப்பமடைவது போன்ற சிக்கல்களுக்கு எளிமையான தீர்வு இருப்பதாக தொழில்நுட்ப வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக கோடை காலத்தில் ஐபோன் பயனாளர்கள் உட்பட பலரும் இந்த பிரச்சனை அதிகமாக சந்திக்கும் நிலையில் 80:20 என்ற விதி எளிய சார்ஜிங் உத்திகளை பின்பற்றுவதன் மூலம் பேட்டரி ஆயுளை மற்றும் பேட்டரி பேக்கப் கணிசமாக கூட்ட முடியும் என நிபுணர்கள் பரிந்துரைக்கின்றனர். தொழில்நுட்ப நிபுணர்களின் கூற்றுப்படி இந்த விதிமுறை பின்பற்றுவதன் மூலம் பேட்டரி செல்களில் அழுத்தம் குறையும், அதிகம் வெப்பமடைவது தடுக்கப்படும் மற்றும் நீண்ட காலத்திற்கு பேட்டரியின் செயல்திறன் மேம்படும். தொலைபேசியின் பேட்டரி 20% குறையும் போது சார்ஜ் செய்ய தொடங்க வேண்டும். பேட்டரி 80% அடைந்தவுடன் சார்ஜிலிருந்து துண்டிக்க வேண்டும். பெரும்பாலான பயனர்கள் தங்கள் தொலைபேசிகளை மீண்டும் 100% வரை சார்ஜ் செய்வதால் அது பேட்டரி செல்கள் மீது அதிகப்படியான அழுத்தத்தை உருவாக்குகிறது. காலப்போக்கில் இது பேட்டரியின் ஒட்டுமொத்த செயல்திறனை படிப்படியாக பாதிக்கிறது. மாறாக பேட்டரியை 20% முதல் 80% வரை சார்ஜ் நிலையில் வைத்திருப்பது பேட்டரி செல்களின் சமநிலையை பாதுகாத்து அதன் காப்பு பிரதியை இரட்டிப்பாக்க உதவுகிறது. இந்த வழிமுறைகள் பேட்டரியின் சேதத்தை தடுத்து நிலையான சார்ஜிங் வேகத்தை உறுதி செய்யும். குறிப்பாக கோடை காலத்தில் பேட்டரி மீதான அழுத்தத்தை குறைத்து அதிக வெப்பமடைவதை தடுக்க ஆப்பிள் நிறுவனமும் 80% வரை சார்ஜ் செய்ய மட்டுமே பரிந்துரைக்கிறது. நீண்ட காலத்திற்கு உங்கள் ஸ்மார்ட் போன் பேட்டரி சிறந்த காப்பு பிரதியை வழங்க விரும்பினால் 80:20 என்ற சார்ஜிங் விதியை பின்பற்றுவது மிகவும் பயனுள்ள தீர்வாக அமையும்.